என் பெயர் கரிகாலன். நம்மாழ்வார் எனக்கு சூட்டிய பெயர் காட்டியானும் கரிகாலன். நான் நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையத்திலிருந்து இங்க வந்திருக்கிறேன். அரசாங்கம் நடத்துகிற இந்த வேளாண் கண்காட்சியில நாங்க இந்த பாரம்பரிய நெல் ரகங்கள்லாம் ஜெயராமனால் மீட்டெடுக்கப்பட்ட அந்த 174 ரகம் பாரம்பரிய நெல் ரகங்களை இங்க கொண்டு வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இதை மக்கள்லாம் பார்த்து அவங்க இதை சாப்பிடணுங்கிற அபிப்பிராயத்துக்கு வர்றாங்க. விவசாயிகளும் இதை பயிர் பண்ணி நிறைய வச்சிருக்கிறாங்க. நுகர்வோர் இதை விரும்பி சாப்பிட்றதுக்கான முகாந்திரம் உருவாச்சுன்னா இந்த விவசாயிகளுக்கும் புண்ணியமா இருக்கும். நிறைய விவசாயிகள் இதை பயிர் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்ப எல்லாருக்கும் நுகர்வோருக்கு நோயற்ற உடலை உறுதி செய்யக்கூடிய ஒரு பாரம்பரிய அரிசி கிடைக்கும். எல்லாம் சிகப்பரிசி இருக்கு, வெள்ளை அரிசி இருக்கு, கருப்பு அரிசி இருக்கு, பச்சை கலர்ல கூட அரிசி இருக்குங்க. பென்சில் குச்சி மாதிரி அரிசி இருக்கு. இந்த மாதிரி பாரம்பரிய நெல் ரகங்களை நம்ம விவசாயிகள் நிறைய பயிர் பண்றாங்க. இன்னும் விவசாயிகள் இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை எடுத்து அவங்க வந்து இதை பயிர் பண்ணி மக்கள்கிட்ட விநியோகம் பண்ணணும். மக்களும் இந்த பாரம்பரிய நெல்லை தான் சாப்பிடணும் அப்படிங்கிற முடிவுக்கு வரணும். ஏன்னா இந்த பாரம்பரிய நெல்லுல 15க்கு மேற்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. நீங்க எந்த நெல் ரகத்தை சாப்பிட்டாலும் 15க்கு மேற்பட்ட சத்துக்கள் அதுல அடங்கியிருக்கு. அந்த சத்துக்கள் நம்ம உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணி நோயற்ற உடலை உறுதி செய்யும், உடல் பருமனை குறைக்கும். குறிப்பா உடல் பருமனை குறைப்பதற்கு இந்த பாரம்பரிய நெல் ரகங்கள் தான் நமக்கு முக்கியமான உணவு. இதை சாப்பிட ஆரம்பிச்சாலே போதும். இந்த மாதிரி பச்சை குழந்தைங்க எல்லாம் இத பச்சையா அள்ளி சாப்பிட்டு நல்லா மென்னு தின்னுச்சுன்னா பல்லுக்கு உறுதிங்க. அந்த உமிழ்நீரோட போகும்போது இந்த பிள்ளையெல்லாம் நோய் இல்லாம இருக்கும். அந்த வகையில பார்க்க போனீங்கன்னா பூங்கார்னு ஒரு நெல் இருக்குங்க. பூங்கார் அப்படின்னு ஒரு நெல் இருக்கு. இது பெண்களுக்கான நெல்லுன்னே சொல்லுவாங்க. ஏன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு பத்திய கஞ்சி வச்சு கொடுப்பாங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு பத்திய கஞ்சி வச்சு கொடுத்தாங்கன்னா அந்த பெண்ணுக்கு பிறக்கிற குழந்தை பிறக்கிற நேரத்துல சிசேரியன் இல்லாம நார்மல் டெலிவரியா இருக்கும். இன்னைக்கு இதை நம்ம முன்னோர்கள் முன்னாடியே கண்டுபிடிச்சு அந்த பெண்களுக்கு அந்த அரிசியை கஞ்சி வச்சு கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு அதை ஆராய்ச்சி பண்ணி அதுல ஒரு இருக்கிற ஒரு பௌதிக பொருள் பெண்களின் கர்ப்பப்பைய விரிவடைய செய்யறதுனால அந்த நார்மல் டெலிவரி நடக்குதுன்னு இன்னைக்கு ஆராய்ச்சி மூலமா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக நமது முன்னோர்கள் அனுபவத்தின் மூலம் உணர்ந்ததை இன்னைக்கு ஆராய்ச்சி செஞ்சு கண்டுபிடிக்கிறாங்க. பெண்கள் இத இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை பெண்கள் பாதுகாத்து அவங்க சாப்பிட ஆரம்பிக்கணும். அது மாதிரி காட்டியானம்னு ஒரு நெல்லுங்க, 6 மாசத்து பயிருங்க. அது 6 மாசம் பாரு, இப்படி பிடிச்சிங்கன்னா இவ்வளவு உயரத்துக்கு வளரும். காட்டு யானை உள்ள புகுந்தாலும் அது வெளியில தெரியாத அளவுக்கு உயரமா வளர்றதுனால அதுக்கு காட்டு யானை அப்படின்னு பேரு. அந்த நெல்லு சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். அந்த சர்க்கரை நோயை எப்படி கட்டுப்படுத்தும்னா, அந்த நெல்லை அரிசியா சமைச்சு அரிசியாக்கி இரவு நேரத்துல தேவையான அளவு போட்டு கல்ல கஞ்சியா வச்சு அந்த கஞ்சில கருவேப்பிள்ளைய கொத்தா போட்டு இறக்கி வச்சுட்டு விடிய காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தா 48 நாள்ல அந்த சர்க்கரை நோய் இல்லாம போகும் அப்படின்னு எங்களுக்கு செய்தி கிடைச்சது. அதை நாங்க விவசாயிகளுக்கும் சொன்னோம், நுகர்வோருக்கும் சொன்னோம். நுகர்வோர் அதை வாங்கி சாப்பிட்டுட்டு 15 நாள்ல சர்க்கரை குறையுது, இதுக்கு மேல நாங்க சாப்பிடுறதா வேண்டாமான்னு ஒரு சந்தேகத்தை எங்கள்கிட்ட கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. சாப்பிடுறது சாப்பிடாது உங்க பிரியம், அது சமப்படுத்தும், அதுக்கு மேல குறைக்காது அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அவங்க நார்மலா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பாரம்பரிய நெல் ரகங்கள் நிறைய இருக்கு. குடலை வாழ வைக்கும் குடவாதை, குடலை வாழ வைப்பதால் குடவாதை, குடை போல் விரிஞ்சிருப்பதால் குடவாதை, அதுவும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். எந்த பாரம்பரிய அரிசியை நீங்க சாப்பிட்டாலும் அது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணும், எல்லா உடல் நலம் நன்றாக இருக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி பாரம்பரிய நெல் ரகங்கள் நிறைய இருக்கு. குழி அடிச்சான்னு ஒரு நெல் இருக்குங்க. வேதாரண்ய கடற்கரை பகுதியில உப்பு தண்ணியில விளையக்கூடிய குழியடிச்சா நெல் 80 நாள்ல வளரக்கூடியது. 80 நாள்ல வளரக்கூடிய அந்த நெல்லுல அரிசி சிகப்பா இருக்கும், மோட்டா ரகம் கொஞ்சம் நடுத்தரமா இருக்கும், நல்லா இருக்கும். இட்லி தோசை புட்டு எது வேணாலும் செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளவு அற்புதமா இருக்கும். அந்த அரிசி ரகத்தை நீங்க சாப்பிட ஆரம்பிக்கணும், நிறைய பயன்படுத்துங்க. பெண்கள்லாம் நீங்கெல்லாம் அந்த பாரம்பரிய நெல் ரகங்களை சமைச்சு நீங்க சாப்பிடணும், நீங்க சாப்பிடணும். அந்த கஞ்சி, வடிச்ச கஞ்சி இருக்கு பாருங்க, அதை உப்பு போட்டு மிளகுத்தூள் போட்டு இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா சூப்பு சாப்பிடுற மாதிரி இருக்கும், அவ்வளவு அற்புதமா இருக்கும். அந்த மாதிரி அந்த முதல் நாள் வடிச்ச சாப்பாட்டுல தண்ணியை ஊத்தி வச்சு அந்த தண்ணியை மறுநாள் காலையில விடிய காலையில நீராகாரமா குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த அரிசி, அந்த நீராகாரம் நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்றதோட நமக்கு இந்த மலச்சிக்கல் சார்ந்த நோய்கள்லாம் இருக்காதுங்க. இதய பாதுகாப்புக்கு உகந்தது, இதயத்தை பாதுகாக்கக்கூடியது. அப்படி அந்த நீராகாரம், அந்த நீராகாரத்தை சாப்பிட்டுட்டு தான் நம்ம முன்னோர்கள் விடிய காலையில நீராகாரத்தை சாப்பிட்டுட்டு போய் வயல்ல 12 மணி வரலும் வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டு மத்தியானம் தான் மறுபடியும் வந்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சக்தியை கொடுக்கக்கூடியது அந்த நீராகாரம். அந்த நீராகாரத்தை பத்தி இப்ப அமெரிக்கா பல்கலைக்கழகம் கண்டுபிடிச்சிருக்காங்களா, அவ்வளவு இவ்வளவு சக்தி இருக்குன்னு. அதை நம்ம முன்னோர்கள் முன்னாடியே செஞ்சு காட்டியிருக்காங்க. இப்ப இந்த பாரம்பரிய நெல்லை பயிர் பண்றோம். பயிர் பண்ணி இதை மில்லுல போய் தீட்டும் போது அது பளிச்சுன்னு வெள்ளையாயிடுது. அதுல உள்ள கொழுப்பை குறைக்கக்கூடிய ஒரு எண்ணெய் சத்து இருக்குங்க. அந்த கொழுப்பை குறைக்கக்கூடிய எண்ணெய் சத்து அதுல போயிடுது. அதனால அத நம்ம உரல் உலக்க போட்டு இடிச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இந்த உரல் உலக்க இடிச்சு சாப்பிடுறது கஷ்டமான்னு கேட்டீங்கன்னா அது கஷ்டமே இல்லைங்க, சுலபமான வேலை. வாக்கிங் போறீங்க, மாக்கு மாக்குன்னு வாக்கிங் போறீங்க, எங்கேயோ போய் பணத்தை கட்டி விட்டு உடற்பயிற்சி கூடத்துல போய் என்னென்னமோ கஷ்டப்படுறீங்க. அப்படியெல்லாம் நீங்க கஷ்டப்பட வேண்டியதில்ல. வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டே உரல் உலக்க இடிச்சு ஒரு மரக்கா நெல்லை போட்டு இடிச்சீங்கன்னா அன்னைக்கு தேவையான அரிசி நம்ம வீட்டு தேவைக்கு கிடைச்சிரும். நஞ்சில்லாத உணவும் நமக்கு கிடைக்கும். நல்லா உடம்பும் நல்லா திடகாத்திரமா இருக்கும். அந்த மாதிரி பாரம்பரிய நெல்லை பயிர் பண்றது மட்டும் இல்ல, உரல் உலக்கைய வாங்கி போடுங்க, அதை நல்லா இடிச்சு சாப்பிடுங்க. கைக்குத்தல் அரிசி சாப்பிடுங்க, கைக்குத்தல் அரிசி சாப்பிடுங்க. அந்த மாதிரி நம்ம பாரம்பரிய நெல் ரகங்கள் நிறைய இருக்கு. இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை நீங்க தேவையான அளவு போட்டு ஊற வச்சு ஒரு குறிப்பிட்ட அளவு நெல்லை 100 கிராம், ஒரு 100 கிராம் நெல்லை எடுத்துங்க. அதை ஊற போட்டு ஒரு நாள் ஊறல் போடுங்க, 24 மணி நேரம் ஊற போடுங்க. அதை நல்லா அரைச்சு அம்மிலையோ கொடக்கல்லையோ அல்லது மிக்சியிலேயோ போட்டு அரைச்சு நல்லா அதை பாலா புழிஞ்சு அதுல நாட்டு சர்க்கரையை சேர்த்து தேங்காய் துருவல் இன்னும் என்னென்ன சேர்க்கணுமோ சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. இந்த மூட்டு தேய்மானம்னு சொல்றாங்கல்ல, அந்த மூட்டு தேய்மானம் இல்லாமல் போகுதுங்க. அந்த பாரம்பரிய நெல்லுல எந்த நெல்லை வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். பாரம்பரிய நெல்லுல இது உயர்ந்தது அது தாழ்ந்ததுன்னு எதுவும் கிடைக்க இல்லைங்க. இந்த விவசாயிகிட்ட பூங்கார் இருக்கா, அதுதான் அவருக்கு உயர்ந்தது. இவர்கிட்ட காட்டியானம் இருக்கா, அதுதான் அவருக்கு உயர்ந்தது. இவர்கிட்ட மாப்பிள்ளை சம்பா இருக்கா, அதுதான் அவருக்கு உயர்ந்தது. எந்த நெல் யாருகிட்ட இருக்கோ அதுதான் உயர்ந்தது. எந்த அரிசியை நீங்க சாப்பிடுறீங்களோ அதுதான் உயர்ந்த அரிசி. ஆக அந்த பாரம்பரியத்துல நீங்க எந்த அரிசியை சாப்பிட்டாலும் அது உங்களுக்கு நல்லதையே செய்யும். ஆகவே இந்த பாரம்பரிய அரிசியை நீங்க எல்லாரும் சாப்பிடணும். நுகர்வோர் சாப்பிட ஆரம்பிக்கணும். சிகப்பரிசியா இருக்கு, அந்த வேகறதுக்கு நேரமாகுதேன்னு கவலைப்படாதீங்க. நேரம் கழிச்சு வெந்தாலும் அது நமக்கு மருத்துவ செலவை குறைச்சிரும். நீங்க இன்னைக்கு சிலிண்டரு காசு கொடுத்து வாங்குறோம், அன்னைக்கெல்லாம் விறகு தானா கிடைச்சது, அதனால போட்டு எரிச்சாங்க. இப்ப நாங்கெல்லாம் எங்க வீட்டுல விறகு இருக்கு, விறகை போட்டு எரிச்சு விட்டுட்டு அதை அடுப்புல ஒலையெல்லாம் போட்டுட்டு நெல்லையும் களைஞ்சு போட்டுட்டு அரிசியும் களைஞ்சு போட்டுட்டு நாங்க பாட்டுக்கு எங்கேயாவது சுத்திக்கிட்டு இருப்போம், வேற வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போம், அது பாட்டுக்கு வெந்து போயிடும். இப்ப நமக்கு என்ன, நம்ம சிலிண்டர் காசு கொடுத்து வாங்குறோம், அதனால நிறைய நேரம் வேகுது அப்படிங்கிற ஒரு மன கிளேசம் ஏற்படுது. போட்டோன்னே வேவுறது நமக்கு ஆகாதுங்க, போட்டோன்னே வேவுறது ஆகாது. ஆகவே இந்த பாரம்பரிய நெல் ரகங்கள் தான் நீங்க சாப்பிடணும். இதுதான் நமக்கு உகந்தது. நம்ம முன்னோர்கள் காலத்துல, நம்ம தாத்தா பாட்டி காலத்துல சாப்பிட்ட இது, சாப்பிட்ட அரிசி ரகங்கள் இதெல்லாம் நம்ம தாத்தா பாட்டி இருந்தா விலக்கி வச்சிருவோமா? அவங்கள எப்படி தாங்கு தாங்கு தாங்குவோம்? அது மாதிரிதாங்க அவங்க வச்சிருந்த நெல் ரகங்களை நம்ம பாதுகாக்கணும். அதை ஏன் மறந்து போனோம், மறக்கடிக்கப்பட்டோம்.
ஆகையினால இந்த பாரம்பரிய நெல்லை கையில் எடுங்க. இதை பாலாவும் புழிஞ்சு சாப்பிடுங்க, அரிசியாவும் உரல் உலக்கையில போட்டு இடிச்சு சாப்பிடுங்க. முடியாதவங்க மில்லுல போய் அரைச்சி சாப்பிடுங்க. எப்படியோ இந்த பாரம்பரிய அரிசியை நீங்க சாப்பிட ஆரம்பிச்சீங்கன்னா இதை விவசாயிகள் நிறைய விவசாயம் பண்ணுவாங்க. இது இயற்கை முறையில தான் விளையும். இதுக்கு எந்த இடுபொருளும் தேவையில்லை, எந்த இடுபொருளும் தேவையில்லை. இது பூச்சிகளும் இதுல வரல. ஆரம்ப காலத்துல பூச்சி வரும்னு நாங்க நினைச்சோம். ஆனா பூச்சிகளும் வரல. ஏன் வரலன்னா இந்த நெல்லுல தோகையில வந்து சொனை அதிகங்க. அதனால இதுக்கு பூச்சிகள் வரல, எந்த நோயும் கிடையாது. இயற்கைக்கு வரணும்னா இந்த நெல்லை பயிர் பண்ணுங்க, பாரம்பரிய நெல்லை கையில எடுங்க. அதுக்கு நீங்க கால நேரம்லாம் ஒதுக்க வேண்டாம். மாடு வச்சுக்கிட்டா தான் இயற்கை விவசாயம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்க பாரம்பரிய நெல்லை எடுத்துக்கிட்டு அதை வயல்ல போட்டுட்டு எந்த இடுபொருளும் கொடுக்காம இருந்தீங்கன்னா நீங்க இயற்கை விவசாயத்துக்கு வந்துடுறீங்க. ஆகையினால இயற்கை விவசாயங்கிறது கம்பச்சித்திர வேலை அல்ல, அது நமக்கு சாதாரண விஷயம்தான். விதைப்போம் அறுப்போம், விதைக்கணும் அறுக்கணும், அதுதாங்க விவசாயம். இடையில அந்த களை எடுக்கிற நிர்வாகம் இதெல்லாம் கொஞ்சம் மட்டுப்படுத்திக்கிட்டா போதும். தாகத்துக்கு தண்ணீர் கொடுத்தால் போதும், தாகத்துக்கு தண்ணீர் கொடுத்தால் போதும். காய்ச்சலும் பாய்ச்சலுமா இருக்கலாம். அதாவது இன்னைக்கு நம்ம ஏக்கருக்கு 30 கிலோ 40 கிலோ விதை போடுறோம், 30 கிலோ 40 கிலோ விதை போடுறோம். ஆனா இன்றைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஒரு அடிக்கு ஒரு நாத்து, ஒற்றை நாற்று நடவு முறைக்கு 3 கிலோ விதை போதுங்க. 3 கிலோ விதை போதும். எந்த நெல்லாக இருந்தாலும் சரி 3 கிலோ ஒரு விதை போதும். அதை ஒரு அடிக்கு ஒரு நாத்து வச்சு நட்டீங்கன்னா அது பாட்டுக்கு நல்லா தூர் கட்டி நிற்கும். கிட்டத்தட்ட நல்லா காட்டியாலும் இந்த மாதிரி பயிர்கள்ல 120 தூர் வரலும் பார்த்திருக்கோம். 120 தூர் அதிகமா, 70 தூர், குறைஞ்சபட்சம் 35 தூர். இப்ப வீரிய ஒட்டு ரகையெல்லாம் நடும்போது குத்து குத்தா நடுறாங்கல்ல, குத்து குத்தா நடும்போது அதுல 20 25 தூருக்கு மேல வராதுங்க. ஆனா இந்த ஒற்றை நாற்று நடவு முறையில 120 தூர் வரலும் வெடிச்சிருக்கு. அதிகபட்சம் 35 தூர் வெடிச்சிருக்கு, 70 தூரெல்லாம் வெடிச்சிருக்கு. ஆக ஒற்றை நாற்று நடவு முறையே சிறந்தது. விதை நெல்லை முதல்ல குறைங்க. விதை நெல்லை குறைச்சிங்கனாலே உங்களுக்கு நாத்தாங்கால் அளவு குறைஞ்சி போயிடும். நாத்தாங்கால் அளவு குறையும் போது நமக்கு செலவு மிச்சமாகும். இந்த நாத்தை பறிச்சு நடுறதுக்கு நமக்கு நாத்தை பறிக்கிறதுக்கு ஆள் தேவை இல்லைங்க. ஆளு டிமாண்டு, ஆளு டிமாண்டுங்கிறோம். ஏன் டிமாண்டு? எல்லாம் எங்கெங்கேயோ வேலைக்கு போயிட்டோம், விவசாயத்தை விட்டு எங்கேயோ வேலைக்கு போயிட்டோம், அதனால டிமாண்ட் ஆகுது. டிமாண்டே தேவையில்லை. இந்த ஒற்றை நாற்று நடவு முறைய நாத்து விட்டு 8 நாள்ல 8 நாள் வரலாம் அந்த அரிசி தாங்க அதுக்கு தாய் உணவு. 8 நாள் வரலாம் அரிசி தான் தாய் உணவு. அதுக்கப்புறம் அது 8 நாள்ல ஒரு ஒட்டை வளர்ந்துரும். அதுக்கப்புறம் நீங்க நடவு வயலை சரி பண்ணிட்டு எடுத்து அப்படியே மேலால போட்டு வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா அது பாட்டுக்கும் டக்குன்னு நிமிர்ந்து வளரும். ஒற்றை நாற்று நடவு முறை தான் நமக்கு சிறந்தது. இதுல அளவு குறையும், விதை நெல் குறையும், செலவுகள் குறையும். இந்த பாரம்பரிய நெல்லுக்கு எந்த இடுபொருளும் தேவையில்லை. ரசாயனமே இல்லாத நஞ்சில்லாத உணவு பாரம்பரிய நெல் ரகம். இதை விவசாயிகள் கையில் எடுத்து எல்லாம் பரவலாக்கணும். நுகர்வோர் இதை சாப்பிட ஆரம்பிக்கணும். எல்லாரும் இயற்கைக்கு திரும்பணும். நம்ம சந்ததிக்கு நஞ்சில்லாத உணவு கொண்டு போகணும். நோயற்ற உடலை உறுதி செய்யணும். உடல் பருமனை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். உடல் பருமன் தான் இன்னைக்கு பெரிய விஷயமா இருக்கு. ஆகையினால அந்த உடல் பருமனெல்லாம் குறைக்கணும்னா இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை கையில் எடுக்கணும். பாரம்பரிய அரிசியை சாப்பிடணும். கைக்குத்தல் அரிசிக்கு மாறுங்க மாறுங்கன்னு கேட்டு எல்லாரும் இயற்கைக்கு வரணும், இயற்கைக்கு வரணும்னு கேட்டுக்கிட்டு கிட்டத்தட்ட 174 நெல் ரகங்களை நம்ம நெல் ஜெயராமன் மீட்டெடுத்தார். இன்னைக்கு நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையத்தின் மூலமா தான் இந்த நெல்லெல்லாம் இங்க வந்திருக்கு. அதன் அடிப்படையில தான் இங்க இதை காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இதை ஏன் இங்க காட்சிப்படுத்தியிருக்கிறோம்னா, விவசாயிகள்ட்டையும் இந்த நெல்லை அறிமுகப்படுத்தணும், நுகர்வோர்கிட்டையும் இதை அறிமுகப்படுத்தணும், எல்லார்கிட்டையும் இது போய் சேரணுங்கிறதுக்கு தான் இங்க இதை காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இந்த நெல் வந்து எங்கள்கிட்ட 174 ரகம் இருக்கு. இன்னும் 2000 ரகம், ஒரே நம்பர் 2000 ரகம் பண்றாரு. வேதாரண்யம் கொராப்பழத்துல 2000 ரகம். சிவரஞ்சனிங்கிற ஒரு பெண்மணி 2000 ரகத்தை பாரம்பரிய நெல்லை பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு. இந்திய அளவில் உள்ள நெல் ரகங்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாரு. அது மாதிரி நிறைய விவசாயிகள் கொஞ்சம் கொஞ்சம் 40 ரகம், 5 ரகம், 50 ரகம் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய விவசாயிகள் இதை பண்ணிட்டு இருக்காங்க. இதை நாங்க இங்க காட்சிப்படுத்துறதோ மட்டுமல்ல, தேவையான விவசாயிகளுக்கு விதை நெல்லும் கொடுக்கிறோம். கூடுமானவர்கள் எங்களால முடிஞ்ச அளவுக்கு அரிசியாவும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நுகர்வோர் அரிசியெல்லாம் வாங்க வேண்டாம். அவங்களுக்கு நிலம் இருந்தா விதை நெல் ஒரு ஏக்கருக்கான விதை நெல் 3 கிலோ வாங்கிங்க. அதை கொண்டு நீங்க பெருக்கிங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட்டிங் அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல நீங்க உங்க குடும்பத்தை நல்லா பாரம்பரிய நெல்லை சாப்பிட்டு திடகாத்திரமா இருக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல பரவலாகும். இப்படி பரவலானுச்சுனாலே இந்த நெல் ரகங்கள் எல்லா விவசாயிகள்ட்டையும் போயிடும், நுகர்வோர்ட்டையும் போயிடும், அப்படியே பரவலானு. இதை பத்தி விழிப்புணர்வு செய்யறதுதான் எங்களுடைய முக்கியமான நோக்கம். நம்மாழ்வாருடைய கொள்கையை மக்கள்கிட்ட கொண்டு போகணும். அந்த அடிப்படையில தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். என்னுடைய பெயர் கரிகாலன். நம்மாழ்வார் எனக்கு சூட்டிய பெயர் காட்டியானம் கரிகாலன். காட்டியானம் அப்படிங்கிற நெல்லை தமிழ்நாட்டுல நான் தான் பிரபலப்படுத்தினேன். அதனாலதான் எனக்கு அந்த பட்டத்தை அவர் கொடுத்தாரு. இந்த பாரம்பரிய நெல் ரகங்கள்லாம் உங்களுக்கு தேவைன்னா என்னிட்ட தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய செல் நம்பர் 8122470102.